நாம யாத்திராகம புத்தகத்தை பற்றி பேசலாம். இப்போ நீங்க இந்த புத்தகத்தோடு ரொம்பவும் பழக்கப்பட்டிருப்பீங்க. ஏன்னா எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலரை வழி நடத்தி வந்த மோசேயுடைய காவிய சம்பவம் தான் இது.
ஆமா, ஆனா அது புத்தகத்தினுடைய முதல் பாதி மட்டும்தான். இரண்டாவது பாதி மோசே பரிசுத்த கூடாரத்தை உருவாக்குவதற்கான இந்த வரைபடங்களை பெற்றுக்கொள்வதோடு 10 கட்டளைகளை இஸ்ரவேலர்களுக்கு கொடுப்பதை பற்றியதாகும். இப்போ இங்க நடுவுல இந்த இரண்டு பாதிகளையும் ஒன்றாக இணைக்கும் ஒரு சம்பவம் இருக்கு. மேலும் இவை அனைத்தும் ஒரு பிரபலமான மலையின் அடிவாரத்தில் நடக்கின்றன.
சரி, ஆரம்பத்திலிருந்து மறுபடியும் நாம ஆரம்பிக்கலாம்.
நாம நினைவில் கொள்ள வேண்டிய முதலாவது விஷயம், இந்த சம்பவங்களை நாம ஆதியாகமத்திலிருந்து தொடருகிறோம்.
ஆமா, ஆதியாகமத்துல தேவன் ஆபிரகாமுக்கு அவருடைய குடும்பத்தின் மூலமாக பூமியின் எல்லா தேசங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று வாக்குத்தத்தம் பண்ணினாரு. மற்றும் எகிப்து தேசத்துல ஆபிரகாமுடைய குடும்பம் வீழ்ச்சி அடைவதோடு ஆதியாகமம் முடியுது. யாத்திராகமம் ஆரம்பிக்கும்போது 400 வருடங்கள் கடந்து போயிடுச்சு. குடும்பம் வளர்ந்து இப்போ இஸ்ரவேல் என்று அழைக்கப்படும் ஜனக்கூட்டமா மாறுது.
ஆனா அங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. பார்வோன் என்று அழைக்கப்பட்ட எகிப்தியர்களின் ராஜாவுக்கு அடிமைகளானாங்க.
இந்த மனிதனை பத்தி சொல்லணும்னா உண்மையிலேயே அது ஒரு கெட்ட செய்திதான்.
ஆமா, அவன் பயங்கரமானவன். அவன் அவர்களுடைய மனித நேயத்தை அவமதிக்கிறான், கொடூரமான முறையில் அடிமைப்படுத்துகிறான். அதோடு இஸ்ரவேலர்களின் ஆண் பிள்ளைகள் அனைவரையும் நைல் நதியில் எரிந்து கொல்லப்பட வேண்டும் என்று ஆணையிடுகிறான். இந்த ஜனங்களை அழிக்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். அவன்தான் இதுவரை வேதாகமத்திலேயே மிகவும் மோசமான நபர்.
இங்கதான் தனது மகனை காப்பாற்ற விரும்பும் ஒரு இஸ்ரவேலிய பெண்ணை நாம சந்திக்கிறோம்.
அதனால அந்த தாய் அவள் மகனை இந்த சிறிய நாணல் பெட்டியில பாதுகாப்பாக வைத்து ஆற்றில் வீசுகிறாள்.
பார்வோனுடைய மகள் இந்த குழந்தையை கண்டுபிடித்து அவனை அவளுடைய சொந்த குழந்தையாக எடுத்துக்கொள்ளுகிறாள்.
அதோடு இந்த சிறுவன் தான் இஸ்ரவேலரை அடிமைத்தனத்திலிருந்து மீட்கும் மோசேவாக வளர்கிறான்.
இப்போ மோசே வளர்ந்து அவனுடைய வாழ்க்கையில் பின்னொரு நாளில் தேவனுடனான இந்த வித்தியாசமான சந்திப்பை பெறுகிறான். அங்கதான் அவன் எரிந்து போகாமல் நெருப்பில் இருக்கும் செடியை பார்க்கிறான்.
தேவன் முற்செடியிலிருந்து பேசுகிறார். இஸ்ரவேலர்களை விடுவிக்க தேவன் பயன்படுத்தும் மனிதராக மோசேவை நியமிக்கிறாரு.
அதனால தேவன் தம்முடைய ஜனங்களை விடுவிக்க விரும்புகிறார் என்ற இந்த செய்தியை பார்வோனிடம் சொல்லுவதற்கு மோசே போறாரு.
பார்வோன் கிட்டத்தட்ட அவனை பார்த்து சிரிக்கிறான். அதோடு யார் இந்த யெகோவா தேவன் என்பதை கேட்கிறான். உண்மையிலேயே இந்த வேண்டுகோளால் அவன் மிகவும் அவமதிக்கப்பட்டான். எனவே இஸ்ரவேலர்களை இன்னும் கடினமாக வேலை செய்ய வைக்க அவன் தீர்மானிக்கிறான்.
அதனால சோர்ந்து போய் மோசே தேவனிடம் திரும்பி சென்று சொல்லுகிறான், கேளும், இந்த திட்டம் நிறைவேறும் என்பது போல் தெரியல.
ஆனா தேவனோ அவர்களை மீட்கப் போவதாக அளித்த அவருடைய வாக்குத்தத்தத்தை மறுபடியும் சொல்றாரு. உண்மையிலேயே இங்கதான் வேதாகமத்தில் முதல் முறையாக மீட்பு என்ற வார்த்தையை நாம கேள்விப்படுறோம். இதனுடைய அர்த்தம் அடிமைகளின் சுதந்திரத்தை விலைக்கு வாங்குவது என்பதாகும். ஆனா இங்க தேவன் அடிமைப்படுத்தப்பட்ட இஸ்ரவேலர்களுக்கு தான் என்ன செய்ய போகிறார் என்பதை விவரிக்க இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்.
மேலும் பார்வோன் எதிர்க்கப் போகிறான் என்று தேவனுக்கு தெரியும். அதனால அவர் தண்ணீரை இரத்தமாக மாற்றுவது, எல்லா வகையான பூச்சிகளையும் நோய்களையும் அனுப்புவது போன்ற 10 வெவ்வேறான வாதைகளை ஒன்றன் பின் ஒன்றாக அனுப்புறாரு. இந்த வாதைகள் உண்மையிலேயே கடுமையானவைகள்.
அவைகள் கடுமையானவைகள்தான். ஆனா வேதாகம சம்பவங்களில் மிகவும் மோசமான ஒடுக்குமுறைகளில் ஒருவருக்கு எதிரான தெய்வீக நீதியின் செயலாக இதை இந்த சம்பவம் காட்டுகிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இவைகள் எல்லாமே இந்த அடிமைப்படுத்தப்பட்ட ஜனங்களை மீட்பதிலும் எகிப்தின் தெய்வங்களை முறியடிக்கும் நோக்கத்திலும் குறிக்கோளாயிருந்தன.
இவை அனைத்தும் 10வது வாதையில் ஒரு உச்சக்கட்டத்துக்கு வருகின்றது. இங்கதான் எகிப்து பட்டணம் முழுவதிலும் ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள முதல் ஆண் பிள்ளைகளை தேவன் கொல்லப் போகிறாரு. இது ரொம்பவும் கடினமானது.
இது கடினமானதுதான். ஆனா பார்வோன் எப்படி இஸ்ரவேலர்களின் பிள்ளைகளை கொன்றான் என்பதற்கான தேவனுடைய பதிலாகும்.
இப்போ நீங்க பக்கத்தை திருப்பும்போது இரவு விருந்தை ஏற்பாடு செய்வதற்கான விரிவான வழிமுறைகளின் 2 பெரிய அதிகாரங்களை நீங்க திடீர்னு பார்க்கிறீங்களா? அதுவும் ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு.
ஆமா, ஆனா இந்த ஆட்டுக்குட்டி தான் ரொம்பவும் முக்கியமானது. தேவன் இஸ்ரவேலர்களிடத்தில் அதை தெரிந்தெடுத்து சாப்பிடுவதற்கு ஆயத்தப்படுத்தும்படி சொல்றாரு. அதோடு அவங்க அதனுடைய இரத்தத்தை எடுக்க வேண்டும். பின்பு அவர்களுடைய வீட்டின் கதவு நிலைக்கால் முழுவதும் பூச வேண்டும். அது நிமித்தம் அந்த வீட்டிலிருக்கும் எவரும் இந்த கடைசி வாதையிலிருந்து காப்பாற்றப்படுவாங்க. அதனால பஸ்கா என்று அழைக்கப்படும் இந்த பந்தி இந்த நிகழ்வின் முக்கியமான தருணத்தை நமக்கு நினைவுபடுத்துகிறது. இங்கதான் மனித தீமையின் மீது தேவன் தம்முடைய நீதியை கொண்டு வராரு. ஆனா அதே சமயம் இந்த மாற்று வழியை தருவதன் மூலம் இரக்கத்தையும் காட்டுறாரு.
இந்த கடைசி வாதை பார்வோனை கோபப்படுத்துது. அதோடு இஸ்ரவேலர்களை எகிப்தை விட்டு வெளியேறும்படி சொல்றான். இது சிறப்பானதுதான். ஆனா திடீர்னு அவர்கள் வெளியே போகும்போது பார்வோன் தன்னுடைய எண்ணத்தையும் மனதையும் மாற்றிக்கொள்ளுகிறான்.
ஆனா அதற்கும் மேலாக தேவன் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்துகிறார் என்றும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஏன் தேவன் அதை செய்கிறார்?
சரி, நாம நினைவில் கொள்ள வேண்டியது என்னன்னா, சம்பவத்துல திரும்ப திரும்ப பார்த்தோம்னா பார்வோன் தனது சொந்த இருதயத்தை கடினப்படுத்த ஏற்கனவே முடிவு பண்ணிடுறான். அதனால இந்த கட்டத்துல பார்வோன் மோசமானவன் மட்டுமல்ல, அவன் கொடூரமான முறையில மோசமானவனாக மாறிவிட்டான். அவனுடைய சொந்த ஆலோசனைக்காரர்கள் கூட அவன் வெகு தூரம் சென்று விட்டான் என்று நினைக்கிறாங்க. அதனால தேவன் இவ்வளவு மோசமான தீமையை எப்படி கையாள வேண்டும்? இந்த சம்பவத்துல நாம பார்க்கிறது என்னன்னா, தீமையே அவனுடைய சொந்த அழிவுக்கு காரணமாகும்படி தேவன் தம்முடைய வல்லமையை பயன்படுத்துகிறார்.
இஸ்ரவேலர்கள் சுதந்திரத்தை நோக்கி போறாங்க. பார்வோனும் அவனுடைய சேனையும் செங்கடலில் அழிந்து போனாங்க.
மேலும் இதற்கப்புறம் ஜனங்கள் தங்களை விடுவித்ததற்காக தேவனை துதிக்கிறாங்க. வேதாகமத்துல முதல் ஆராதனை பாடலை இங்க பார்க்கிறோம். இந்த சம்பவத்துல தான் ரட்சிப்பு என்ற வார்த்தை முதல் முறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது ஆபத்திலிருந்து மீட்கப்படுதல் என்ற அர்த்தம்.
இப்போ அவர்கள் மீட்கப்பட்டதால எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்க நினைப்பீங்க. ஆனா காரியம் சீக்கிரமா மாறுது. இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்தில் அலைய ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் பசியில சோர்ந்து போனாங்க. எல்லாவற்றையும் இழந்துட்டாங்க. தேவன் என்ன செய்யறாரு? அவங்க எதற்காக காப்பாற்றப்பட்டாங்க என்று நீங்கள் ஆச்சரியப்பட தொடங்குவீங்க.
அந்த கேள்விக்கான பதிலை இந்த முழு புத்தகத்தின் இரண்டு பகுதிகளையும் ஒன்றாக இணைக்கும் அடுத்த சம்பவத்துல நாம கற்றுக்கொள்ளப் போகிறோம்.